வெளிநாட்டில் MGR பட ஷூட்டிங். நடிகையிடம் சில்மிஷம் செய்த ஜப்பான் இளைஞருக்கு பலார். புரட்சி தலைவர் MGR தயாரித்து இயக்கி நடித்த படம் ulagam sutrum valiban. இந்த படம் 1973ஆம் ஆண்டு வெற்றிகரமாக வெளியானது. இந்த படத்தில் மஞ்சுளா, லதா, சந்திரகலா, MN Nambiar, Manohar, Asokan, Nagesh உள்ளிட்ட பலர் நடித்திருந்தார்கள். இவர்களை தவிர தாய்லாந்து நடிகை மேட்டா ரோங்ராத்தும் நடித்திருந்தார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, japan உள்ளிட்ட வெளிநாடுகளில் நடந்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது நடிகை சந்திரகலாவிடம் ஜப்பானிய ரசிகர் ஒருவர் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதை கேள்விப்பட்டதும் சம்பந்தப்பட்ட ரசிகருக்கு MGR ஓங்கி ஒரு அறை விட்டுள்ளார். அவ்வளவுதான், சம்பந்தப்பட்ட ரசிகர் கிறங்கி 10 சுற்றுகள் வரை சுற்றி விழுந்தாராம். இதனை புலியூர் சரோஜா சாய் வித் சித்ரா நிகழ்வில் பகிர்ந்து கொண்டார். ulagam sutrum valiban படம் வெளியாகி 50 ஆண்டுகளுக்கும் மேல் கடந்துவிட்டது. இந்த படம் 200 நாள்களுக்கும் மேல் ஓடி சாதனை படைத்தது. படத்தில் பச்சை கிளி முத்துச்சரம், உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், நிலவு ஒரு பெண்ணாகி போன்ற பாடல்கள் மெகா ஹிட் ஆகி பட்டி தொட்டியெங்கும் ஒலித்தன. இன்றும் அந்த பாடல்கள் கிராமப்புறங்களில் திருமணம் போன்ற சுப தினங்களில் ஒளிபரப்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.